உரைகள் மெல்லியதாக உள்ள வந்து பருப்பு அதோட வித்து இல்லாத விதைகளை நம்ம கண்கள் மூலியமாகவே பார்த்து நிராகரிச்சிட முடியும். தரமான விதைகளை மட்டும் எடுத்து வைக்க முடியும். அதை காட்டிலும் உடைந்தது, சொத்தையாக இருக்கிற விதைகள், பூஞ்சை தாக்கின விதைகளையும் நம்ம நிராகரிச்சிடணுங்க விதை சேகரிப்பில் இருக்கும்போது. ஒரு விதையை நம்ம எடுக்கிறோன்னா எந்த மாதிரி பகுதியிலேருந்து விதையை எடுக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும், முளைப்பு திறன் அதிகமாக இருக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இது மாதிரி ஒரு பழத்தில் அடிப்பகுதியில் இருக்கிற விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரமிக்க முளைப்பு திறன் உள்ள விதைகளாக இருக்குங்க. இதே தான் கத்திரி, சுரை இது மாதிரி காய்கறிக்கும் பொருந்துங்க. ஒரு காயோட அடிப்பகுதியில் இருக்கிற விதைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முளைப்பு திறனோடும் வீரியமாகவும் இருக்குங்க. மேல் பகுதியில் இருக்கிறது கொஞ்சம் பொட்டு விதை மாதிரி முதி முதிராத நிலையில் இருக்கிற விதைகளாக இருக்குங்க. அதெல்லாம் நிராகரிக்கணும்னா நம்ம அடிப்பகுதியில் இருக்கிற மட்டும் விதையை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கிறது விதை சேகரிப்பில் முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்க. இது யாராவது சொல்கிறாங்களான்னு தெரியல, ஆனால் நான் உங்களுக்காக சொல்கிறேன்.